அடடே, உதடுக்கு கீழே இருக்க ஒரு மச்சம் நம்மள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகுது அப்படின்னு பல இளைஞர்கள் உருக்கி கொண்டிருந்த இந்த நேரத்துல முன்னழகையும் இடுப்பையும் காட்டி போஸ்ட் கொடுத்து ஒரு போட்டோவை வெளியிட்டா நம்ம பசங்க என்னங்க செய்வாங்க? 2013ல மலையாளத்துல துல்கர் சல்மான் நடிப்புல வெளியான பட்டம் போலே படத்துல அவருக்கு ஜோடியா நடித்து சினிமா இண்டஸ்ட்ரியில இன்ட்ரோ ஆனவங்க தான் மாளவிகா. மலையாளம், கன்னடம், ஹிந்தி, தமிழ் இந்த மாதிரி மொழிகளை நடித்திருக்க நடிகை மாளவிகா மோகனன் சோசியல் மீடியால கிளாமர் போட்டோஸை ஷேர் பண்ணி ரசிகர்களை வெகுவாவே இம்ப்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல திரைக்கு வந்த திரைப்படம் தான் பேட்டை இல்லையா? இந்த திரைப்படத்துல சசிகுமாருக்கு ஜோடியா மாளவிகா மோகன் நடிச்சிருந்தாங்க. இவங்க ஹிந்தி, மலையாளம் இந்த மாதிரி பல மூவில நடிச்சிருக்காங்க. மாஸ்டர் படத்துல இப்போ நம்ம தளபதி விஜய்க்கு ஜோடியா குதூகலப்படுத்தி இருக்காங்கல்ல. அண்ட் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ யாருமே எதிர்பார்க்காததை போல செம்ம செக்ஸியா செம்ம சூடான போட்டோ ஒன்னு ஷேர் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த நம்ம பசங்க இன்னைக்கு லீவ் விடலான்னு பார்த்தேன், சரி ஒரு ரவுண்டு வருவோம் அப்படின்னு டபுள் மீனிங்ல ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களோட போட்டோஸ்லாம் இப்போ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.